அன்பான சகோதர சகோதரியே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரிசுத்தாவியினர் இந்த ஏழு தினங்களாக அவர் நடத்துகிற காரியத்தின்படி வெளிப்படுத்தின காரியத்திற்காகவும் பார்த்தீங்கன்னா Mathew இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து பதிமூன்று வசனத்தில் ஏழு காரியங்களை வெளிப்படுத்தினால் ஏழாவது காரியமாக விழித்திருங்கள் என்கிறார். எந்த நொடிப்பொழுதும் கிறிஸ்துவின் வருகை உண்டாயிருக்கும். சரி, பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். Mathew இருபத்தைந்து பதிமூணு. மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். எந்த நொடி பொழுதும் உண்டாகும். இந்த விழித்திருங்கன்ற காரியத்தில் ஒன்றே ஒன்றுதான். இந்த நொடி கூட சரி, ஜலத்தினால் நாம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு ஆவியினால் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் நாம் ஆசீர்வாதமாக ஞானஸ்தானம். அதனால தான் யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்றார். அதே மூன்று மூன்றில் ஒருவன் ஜலத்தினால் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்னு சொன்னார். வெறும் ஜலத்தினால் மாத்திரம் ஞானஸ்தானம் எடுத்தால் தேவனோட ராஜ்யத்தை காண முடியாது. ஆனால் தேவன் பாதுகாக்கப்பட்ட ஸ்தலமாக பரதேசியை காண்கலாம். வெறும் ஞானஸ்தானம் மாத்திரம், ஜலத்தினால் ஞானஸ்தானம் வாங்கினால் பரதேசியை காண்கலாம். ஆனால் ஜலத்தினாலும் ஆவியினாலும் நாம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் பரலோகத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். அப்போ பரிசுத்த ஆவியினால் நான் எப்படி ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்வது? அது ஒரு பெரும் காரியமே அல்ல, ஒரு காரியம் அல்ல, ரொம்ப ரொம்ப ஒரே காரியம், உங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பது தான். அது எப்படி ஜீவ பலியாக நான் ஒப்பு கொடுக்க முடியும்? எனக்கு வேண்டி என் குடும்பம், என் பிள்ளைகள், என் கணவன் மனைவி, இப்படியாக நாம் யோசிக்கும்போது தான் நாம் இன்னும் ஜலத்தில் மாத்திரம்தான் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம். உலகத்துக்குடைய ஆசை இச்சையிலிருந்து நாம் இன்னுமாக விடுபடலன்னு அர்த்தம். ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பது முழுமையாக தேவனே என்னுடைய ஜீவனே உங்களுக்கு பலியாக நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லும்போது தான் தேவனுடைய சித்தத்தை அவர் நிறைவேற்ற முடியும். அதற்காக நம்ம சொன்ன அந்த நொடி பொழுதிலே நம்மளை கொண்டு போயிடுவார் என்று எண்ண வேண்டாம். ஏனென்றால் ஒவ்வொரு மீது வைத்த அவருடைய சித்தம் காலங்கள் எல்லாத்தையும் தேவன் வைத்திருப்பார். அந்த காரியத்தின்படி அந்த சித்தம் நிறைவேறும்போது நம்ம அழைத்து செல்வார். அப்படி என் குடும்பத்தாருடைய காரியம் என்றால் உங்களை அழைத்ததே தேவன், உங்கள் கர்ப்பத்தின் கனியை வைத்த தேவன் அந்த கனிக்காக ஒரு சித்தம் வைத்திருக்கிறார்ன்ற காரியம் மாத்திரம் உங்கள் மனசில் வைத்து கொள்ளுங்கள். ஒருவர் ஒரு குடும்பத்தில் சித்தம் முடிந்து தேவன் அழைத்து கொண்டால் அந்த குடும்பம் முழுவதுமாக ஒரு காலமும் தெருவில் நிற்கப்பதில்லை. ஆனாலும் தேவன் ஒவ்வொருத்தருக்காக ஒவ்வொருத்தர் அழைப்புக்கும் ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். இந்த ஒரு காரியத்தை மாத்திரம் நாம் உணர்ந்து கொண்டாலே போதும். ஜீவ பலியாக நம்ம ஒப்பு கொடுக்கும்போது சகலமும் இந்த பரிசுத்த ஆவிக்குள்ளான காரியத்தை தேவன் அவர் சித்தம் கொண்டு நம்மை நடத்துவதற்கு நாம் ஒப்பு கொடுக்கிற இந்த காரியம்தான். அதுவரை முப்பத்தெட்டு வருடமாக படுத்த படுக்கையாக இருந்தவனிடத்தில் இயேசு கிறிஸ்து கேட்கிறார், நீ சுகமாகத்து விரும்புறியா? அந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து ஏன் அதை கேட்கிறாண்டா? ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் அவர் தலையிட மாட்டார். அதுதான் நாம் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைக்கு வேண்டி அவர் காத்திருப்பார். எப்பொழுது நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும்பொழுது மாத்திரம்தான் அவர் சித்தம் கொண்டு நடத்துவாரே அல்லாமல், தேவனே உன் சித்தம், தேவனே உன் சித்தம் என்று வெறும் வார்த்தையில் மாத்திரம்தான் நாம் சொல்லி கொண்டிருக்க வேண்டியிருக்கும். அந்த வார்த்தைக்கு அவர் சித்தத்திற்கு முழுமையாக நாம் நம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும் போது மாத்திரம்தான் உலகத்துக்குரிய இச்சையிலிருந்து நாம் மரிப்போம். அதுவரை தேவ சித்தம் நிறைவேறுவதற்கு நாமே தடையாக இருப்போம். ஒன்று மேலே இந்த காரியத்தில் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஒரே ஒரு வார்த்தையாக தேவனிடத்தில் கேளுங்கள். கண்டிப்பாக எந்த நிமிடமும் அவர் ஆயத்தமாகவே இருக்கிறார். ஏனென்றால் உனக்காகவே என் குமாரனை நான் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தேன், நீ எனக்குரியவன், நீ பரலோகத்தை அடையும்படியாகத்தான். அதனால் நம்ம அந்த பரிசுத்த ஆவியை கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம பெற்றுக்கொள்வோம். சரி, இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் இந்த நாட்களில் இந்த ஏழு நாட்களுக்காக அந்த காரியத்தை வெளிப்படுத்தினதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.